Hi friends, welcome to Trending Topics. என்ன பார்க்க போறோம்னா, சில தனுஷ் ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீ கூட ஃபர்ஸ்ட் சிங்கிள் வரும்போது கோல்டன் ஸ்பேர் வந்து பார்த்தீங்கன்னா யாத்ரா தனுஷ் வந்து லிரிக்ஸிஸ்ட்டாக ஒர்க் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நம்ம வீடியோ போட்டிருப்போம். ஸோ அதுக்கு வந்து கேட்டிருப்பாங்க, ஏன் ப்ரோ இப்போ பட பாட்டு பார்த்துட்டு வந்த பிறகு கேட்டிருப்பாங்க, என்ன ப்ரோ யாத்ரா தனுஷ் வந்து லிரிக்ஸ் சொன்னீங்க, அது வந்து இல்லவே இல்லையே அப்படின்னு மாதிரி கேட்டிருப்பாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நான் மட்டும் சொல்லலை, இது அஃபிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நியூஸ் மீடியா வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வந்து அஃபிஷியலாக உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட்டாக நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அதுவும் இல்லாமல் இந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா லிரிக்ஸிஸ்ட்னு யார் சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஜே சூர்யா சார் தான் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நியூஸ் மீடியாலும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ நம்ம மீடியாலும் ஷேர் பண்ணியிருந்தோம். ஸோ நம்ம சேனலையும் ஷேர் பண்ணியிருந்தோம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த தனுஷ் ஃபேன்ஸ் வந்து தப்பாக புரிஞ்சுட்டு வந்து நம்ம தான் வந்து ஃபேக் நியூஸ் கொடுத்துருக்கோம் அப்படிலாம் இல்லை. நம்ம கொடுத்த சோர்ஸ் வந்து நம்ம சொன்னோமே தவிர நம்ம ஃபேக் நியூஸ்லாம் நம்ம எதுவும் உருவாக்கல. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வெங்கட் பிரபு சார் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தனுஷ் ரஜினி அப்படின்ற மாதிரி ஒரு காம்போவில் வந்து படம் எடுக்க போகிறோம், கோட் படம் எடுக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி அந்த வீடியோ போட்டுருப்போம். ஸோ அதை வந்து கலாட்டா நியூஸ் கலாட்டா மீடியா சேனலே வந்து போட்டிருப்பாங்க. அந்த வீடியோவில் நீங்கள் ஷார்ட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ தனுஷ் அண்ணாவும் சூப்பர் ஸ்டார் ரஜினி சாரும் பார்த்தீங்கன்னா காம்போ அது கோட் திரைப்படத்துக்கு ஃபஸ்ட்டு சாய்ஸாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து பண்ண முடியாமல் போயிடுச்சு. Because இப்போ வந்து கரண்ட் ஜென்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஏஐ வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்கனால. ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைக்கி பெர்ஃபார்மராக யார் பயங்கரமாக இருக்காங்க பார்த்தீங்கன்னா விஜய் சார் வந்து சூஸ் பண்ணி அவர் யங்காவும் நடிப்பார், ஓல்டாகவும் நடிப்பார். ஸோ அதனால் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க பிளான் பண்ணி படம் எடுத்திருக்காங்க. ஸோ அதுவும் நம்ம வீடியோ போட்டுருவோம். ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அத்தன்டிக் இன்ஃபர்மேஷன் தான் ஷேர் பண்ணோம். நமக்கு வந்து இன்ஃபர்மேஷன் சோர்ஸ் வந்து ஒரு அஃபிஷியல் மீடியா தான் ஷேர் பண்ணமே தவிர நம்மளே இன்ஃபர்மேஷன் உருவாக்கல. ஸோ அதை வந்து தனுஷ் ஃபேன்ஸுங்க தெரிவிக்கணும்னு நினச்சேன். ஸோ இதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.